கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட வெரைட்டி ஹால் சாலையில் உள்ள CMC குடியிருப்பு பகுதிகளில் திமுக மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ ஆய்வு மேற்கொண்டார். அங்கு சுகாதார சீர்கேட்டில் சுகாதார பணியாளர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை அறிந்த அவர், மழைக்காலங்களில் தேங்கியுள்ள மழைநீரால் சேரும் சகதியுமாக இருந்ததையும் கழிவு நீருடன் கலந்து குடிநீர் குழாய் இருப்பதையும் பார்வையிட்டு அப்பகுதி மக்களை சந்தித்தார். இதைத் தொடர்ந்து அவர் பேட்டியின் போது கூறுகையில், கோவை மாநகராட்சியில் 8000 தூய்மை பணியாளர்கள் உள்ளனர். கோவை மாநகராட்சி CMC காலனியின் பழைய அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த இவர்களுக்கு புதிய வீடுகள் கட்ட அன்றைய திமுக ஆட்சியில் முத்தமிழறிஞர் கலைஞரும் தளபதியும் கூறினர். அதற்கான பணிகளும் துவங்கிய நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதன் பிறகு அந்த பகுதி அப்படியே உள்ளதாகவும், இது தொடர்பாக தான் கேள்வி எழுப்பிய போது டெண்டர்கள் விடப்பட்டுள்ளது, விரைவில் கட்டிடப் பணிகள் துவங்கும் என அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன் கூறினார் என்றும், ஆனால் இன்று வரை இப்பணிகள் துவங்கவில்லை என்றும், இப்பகுதி மக்களே சொந்த செலவில் ஒப்பந்ததாரரை வைத்து செட்டமைத்து மாநகராட்சி பகுதிகளில் தங்கியுள்ளனர். அங்கு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். இவர்களுக்கு உடனடியாக குடியிருப்புகள் கட்டிக் கொடுக்க வேண்டும், இல்லையேல் இந்த தூய்மை பணியாளர்களுக்காக போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, கோட்டை அப்பாஸ், மூரா செல்வராஜ், கண்ணன் ஆனந்த், பகுதி கழக பொறுப்பாளர்கள் மார்க்கெட் மனோகரன், பதூருதீன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த கோவை மாநகராட்சியில் கோவை மாநகரத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த பணியினை செய்து வருகின்றார்கள். பல்லாயிரக்கணக்கானவர்கள் மிகவும் சாதாரணமான ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த அந்த மக்கள் அதிகாலை 5 மணிக்கெல்லாம் எழுந்து இந்த மாநகரில் குவிந்து கிடக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான பணியினை தூய்மை பணியாளர்கள் செய்து வருகின்றார்கள். கடந்த 1.5 ஆண்டு காலத்திற்கு முன்பு கூட கோவை மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்களை நேரடியாக சந்தித்து கோவை மாநகராட்சி பகுதிகளில் வெரைட்டி ஹால் ரோடு, உக்கடம், சிங்காநல்லூர், அதை போலவே வரதராஜபுரத்தில் இருக்கக்கூடிய CMC காலனி உள்ளிட்ட பீளமேடு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு பகுதிகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சுகாதார பணியாளர்களுக்கு புதிய வீடு கட்டித்தர வேண்டும் என்று சொல்லி ஏன் இந்த 10 ஆண்டு காலமாக அந்த வீடுகள் கட்டப்படாமல் இருக்கிறது என்று கேட்டு நான் மாநகராட்சியினுடைய ஆணையாளருக்கு நேரடியாக கடிதம் கொடுத்தேன். நான் கடிதம் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த இதே தொகுதியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் இல்லை இல்லை மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டிருக்கிறது, டெண்டரெல்லாம் வச்சாச்சு, வேலை உடனே ஆரம்பிக்க போறோம்னு சொல்லி 1.5 வருஷத்துக்கு முன்னாடி மாநகராட்சியினுடைய ஆணையாளரை நான் நேரடியாக சந்தித்து கடிதம் கொடுத்ததற்கு பிறகு அது போன்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். 1.5 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு இன்று வரை பார்த்தீங்கன்னா இந்த மாநகராட்சியினுடைய தூய்மை பணியாளர்கள் குடியிருக்கக்கூடிய அந்த குடியிருப்புகள், புதிய குடியிருப்புகள் கட்டக்கூடிய பணிகள் இன்று வரை துவக்கப்படவில்லை. 400க்கும் மேற்பட்ட அந்த குடியிருப்பிலே வசித்து வந்த மக்களுக்கெல்லாம் தற்காலிக வீடுகள் அமைப்பதற்காக அருகிலே மாநகராட்சிக்கு சொந்தமான அந்த இடம் அதற்கு தந்திருக்கின்றார்கள். அங்கே அந்த தற்காலிக வீடுகளை கூட அந்த தூய்மை பணியாளர்களே தங்களுடைய சொந்த செலவில் ஒரு ஒப்பந்ததாரர்கிட்ட ஒப்படைச்சு அந்த பணிகளை செஞ்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த இங்கே இருக்கக்கூடியவர்கள் அந்த குடியிருப்புக்கு செல்வதற்காக 8000 ரூபா தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மின் இணைப்பு போன்ற அந்த பணிகளுக்கு உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 6 மாத காலத்திற்கு மேலாகிவிட்டது. இப்பொழுது தொடர் மழை கோவையிலே பெய்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பல பேர் என்னிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசியதன் அடிப்படையில் நான் நேரடியாக இந்த கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த பகுதிக்கு வந்தேன். இங்கு வந்து உள்ள குடியிருப்பு பகுதிகளிலே பார்க்கிற பொழுது இந்த நகரத்தையே தூய்மைப்படுத்துகின்ற ஒரு உன்னதமான ஒரு மிகச்சிறந்த பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்வாதார இடம் என்பது மிக மிக கேவலமான முறையில் இந்த மாநகராட்சியிலே நிர்வகிக்கப்படுகிறது என்பதை நான் குற்றச்சாட்டாக இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். உள்ள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ள வசிச்சுட்டு இருக்கிறாங்க அந்த தற்காலிக குடியிருப்பில். அவங்களுக்கு வந்து சரியான முறையில் குடிநீர் பிடிப்பதற்கு பொது குழாய்கள் அமைக்கப்பட்டிருக்குன்னா பார்த்தீங்கன்னா பூரா அந்த குழி பூரா வந்து சாக்கடை நீர் தேங்கி கிடக்கிறது. உப்பு நீர் குழாயிலும் வந்து அதே மாதிரி தேங்கி கிடக்குது. அவங்க அதாவது கழிப்பிடத்திற்கு அவங்களுக்கு வழியே இல்லை. 5 5 பேசன் தான் போட்டிருக்கிறதாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுகின்றார்கள். 200க்கும் மேற்பட்ட அந்த குடியிருப்புகளில் வசித்து வரக்கூடிய மக்கள் அவர்களுடைய காலை கடனை கழிப்பதற்கு எங்கே செல்வார்கள்? இப்படிப்பட்ட ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையில் மிக மிக ஒரு கேவலமான, இன்னும் சொல்லப்போனால் கொரோனா பேரிடர் காலத்தில் மக்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கையில் இறங்க வேண்டிய இந்த மாநகராட்சி நிர்வாகம் அப்பட்டமாக தூய்மை பணியாளர்கள் குடியிருப்பு பகுதியில் சுகாதார சீர்கேட்டின் மொத்த இருப்பிடமாக உள்ளேயே நடக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து மிக மிக மோசமான அந்த குடியிருப்பு பகுதியில் வசித்து வருகின்றார்கள். இதை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நான் வன்மையாக கண்டிக்கிறேன். வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமல்ல, மாநகராட்சியினுடைய மதிப்பிற்குரிய ஆணையாளர் அவர்களும் சம்பந்தப்பட்ட மாநகராட்சியினுடைய சுகாதாரத்துறையை சார்ந்தவர்களும் உடனடியாக இந்த குடியிருப்பு பகுதியிலே அந்த மக்கள் வசிப்பதற்குண்டான கட்டமைப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டும். கழிப்பிட வசதி செய்து கொடுக்க வேண்டும், குடிநீர் வசதி செய்து கொடுக்க வேண்டும், மின் விளக்கு வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். சேரும் சகதியுமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இடங்களை எல்லாம் செம்மைப்படுத்தி தர வேண்டும். இது இங்கே மட்டும் இல்லைங்க, இந்த வெரைட்டி ஹால் ரோட்டில் இருக்கக்கூடிய இந்த குடியிருப்பு பகுதி மட்டுமல்ல, கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சுகாதார பணியாளர்கள் வசிக்கக்கூடிய இடங்களும் இது போன்ற முறையில் மிக மிக கேவலமாக இருக்கிறது.
ஆகவே மிகச்சிறந்த முறையில் இந்த கோவை மாநகரத்தில் வசிக்கின்ற 20 லட்சம் மக்களுக்கும் தங்களுடைய உயிரையே துச்சமென மதித்து இந்த கொரோனா பேரிடர் காலத்திலும் முன்கள பணியாளர்களாக உன்னதமான பணியாற்றி வருகின்ற அந்த தூய்மை பணியாளர்களுடைய வாழ்வை காப்பாற்றுகின்ற வகையில் இந்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani இதே மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஒரு முறையாவது இது போன்ற குடியிருப்புகளை வந்து ஆய்வு செய்து பார்த்திருக்கிறாரா? உள்ளாட்சித்துறை அமைச்சர், அதாவது கோவை மாவட்டத்திற்கு மட்டுமல்ல தமிழகத்திற்கே நிதி ஒதுக்க வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் மிக மிக கேவலமான முறையில் அந்த உள்ளாட்சித்துறையினுடைய சுகாதார பணியாளர்கள் வசிக்கக்கூடிய அந்த பகுதி மிக மிக கேவலமாக இருக்கிறது. இதை உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர் SP Velumani அவர்களை இது போன்ற ஒரு செயலுக்கு நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். உடனடியாக இந்த அரசு அந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே விரைவிலே தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக அவருடைய வாழ்வாதார இருப்பிடத்தை உறுதிப்படுத்துகின்ற வகையில் பாதுகாத்து தர வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம் என்பதை இந்த